வணக்கம். மறைந்த ஐயா குமரி அனந்தன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய தேசப்பற்றாளர், தேசத்தியாகி, விடுதலை போராட்ட வீரர். தனக்கென்று அவர் எதையுமே சேர்த்து கொள்ளவில்லை. நன்றாக படித்தவர். மேற்பட்ட படிப்பு இரண்டு பட்டயப்படிப்பு படித்தவர்கள். குடும்பமே ஒரு பாரம்பரியமான குடும்பம். அவருடைய மகள்தான் பாரதிய ஜனதாவின் கட்சியில் இருக்கின்றார்கள், டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன். சமீபத்தில் ஆந்திராவில் கவர்னராக கூட இருந்தார்கள், இங்கே மாநில தலைவராக இருந்தார்கள். இருந்தாலும் அப்பா காங்கிரஸ், இந்த மாதிரி பிஜேபி, அது வேறு இது வேறு. பிள்ளை பாசம் தந்தை பாசம் என்பது வேறு. எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ போராடி பார்த்தார் காங்கிரஸில், ஒன்றும் பண்ண முடியல அவரால். காக்கா தேக்கான்னு ஒரு கட்சி ஆரம்பித்தார். அந்த கட்சி ஆரம்பித்து கூட கட்சி நடத்த முடியல. கட்சி நடத்தணும் பணம் வேணும்ல, பணம் வேணும்னா அது கொள்ளடிக்கணும், திருட்டுத்தனம் பண்ணணும். அதெல்லாம் அவருக்கு தெரியாது, அவருக்கு அது ஒன்றுமே தெரியாது. அப்படின்னு எப்படி கட்சி நடத்த முடியும்? கொள்ளடிக்கணும், திருட்டுத்தனம் பண்ணணும், சேப்படி பண்ணணும், கேப்மாரித்தனம் பண்ணணும். இது பண்ணால் தான் கட்சி நடத்த முடியும், இல்லைன்னா கட்சி நடத்த முடியாது. அதுக்கெல்லாம் ஐயா குமரி அனந்தன் சரியானவர் அல்ல. இது இது நாள் வரையில் அவர்கள் எழுச்சியாக காணப்பட்டார்கள். உடல்நலக் குறைவால் இன்று, அதாவது எட்டாம் தேதி என்று நினைக்கின்றேன், இறைவனடி சேர்ந்தார்கள். அன்னாருடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் உள்ள இறைவனை வேண்டுகிறேன். ஐயா அவர்களுடைய இழப்பிற்கு இழப்பை தாங்க முடியாமல் வாடும் அன்னாரது குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு மிகப்பெரிய போராளி, மிகப்பெரிய தியாகி, ஒரு நல்ல மனிதர். இந்த தமிழகத்தை, இந்த தமிழகம் அவரை இழந்து விட்டது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும்.